Hello viewers, welcome to Mystery Info. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற காணொலி ஒரு மர்மமான காடு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா மர்மமான காடுனா, உலகத்திலேயே நம்ம மர்மம் வாய்ந்த, அதாவது நம்ம பயங்கரமான காடு அப்படின்னு பார்த்தா அமேசான் காடு தாங்க. அந்த அமேசான் காடு கூட உள்ளே போயிட்டு வெளியே வர முடியுமா? ஆனால் வந்து நம்ம இந்த சொல்கிற காட்டில் உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாதாங்க. அப்படி என்னடா காடு சொல்ல போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற Kodaikanal இருக்கிற ஒரு காட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். Kodaikanal நகர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி Berijam ஏரின்னு ஒரு ஏரி இருக்குதுங்க. அந்த ஏரி பக்கத்தில் இருக்கிற காடு தான் அதுதான் மதிகெட்டான் சோலை. இந்த சோலை வன பகுதி வந்து ஃபுல்லுமே வந்து அடர்த்தியாக இருக்குமாங்க. அவ்வளோ மர்மங்கள் நிறைந்த பகுதியாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அரசு வனத்துறை சார்பாக அந்த காட்டுக்கு முன்னாடி ஒரு பலகை வச்சுக்கிறாங்க. அந்த பலகையில் என்ன எழுதிக்கிறாங்க அப்படின்னா, தடை செய்யப்பட்ட பகுதி, இதில் யாரும் போயிட்டு வராதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா போனவங்க இது வரையும் யாரும் திரும்பினதில்லை. இதுவரும் 12 பேர் அந்த காட்டுக்கு பலியாகிக்கிறாங்க. அப்படி யாரும் அதுக்குள்ளே போயிட்டு வர முடியாது. ஏன் இந்த காட்டை மதிகெட்டான் சோலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஏன் இந்த காட்டை மதிகெட்டான் சோலைன்னு சொல்கிறாங்கன்னா, இது ஃபுல்லாக நீங்கள் பார்க்கும்போது உள்ள, அதாவது இதுக்குள்ளே போனீங்க இது உள்ள வந்து மதிகெட்டு, அதாவது தன்னுடைய சிந்தனைகள் செயல்கள் எல்லாம் குழப்பமாகி அப்படியே ஃபுல்லாக குழம்பிடுவாங்களாமா. அப்படி குழம்பி போய் வெளியே வர முடியாமல் அங்கேயே இறந்துருவாங்களாமா. அப்படி ஏதாவது யாரோ ஒருத்தர் வெளியே வந்திருந்தா கூட அவங்க கண்டிப்பாக கிறுக்கு பிடிச்சி தான் இருப்பாங்களாமா. அதனால தான் அந்த காட்டை மதிகெட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வாங்குற பழங்குடி மக்களை நம்ம கேட்டதுக்கு ஒன்று சொன்னாங்க. அதை பற்றி நம்ம வீடியோக்குள்ளே உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பகுதிக்கு மதிகெட்டான் சோலைக்கு கிறுக்கு காடுன்னு ஒரு பேரும் இருக்குதாமா. ஏன் கிறுக்கு காடுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தர் ரெண்டு அங்கே உள்ளே போயிட்டு வெளியே வந்தாங்கன்னா அவங்க சிந்தனை எல்லாம் குழம்பி போய் கிறுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பாங்களாமா. அவங்க பழைய நிலைமையில இருக்க மாட்டாங்களாமா. அதனால தான் இந்த காட்டை மதிகெட்டான் சோலைன்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மர்மமான காட்டில் இதுக்கு 3 விஷயம் சொல்கிறாங்க. இந்த மர்மம் ஏன் இன்னும் நீடிக்குது, இந்த இதுக்குள்ளே இருக்கிற மர்மங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயமா சொல்கிறாங்க. அதில் 3 விஷயங்கள் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு ஒன்றா நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம்னா, அந்த மதிகெட்டான் சோலைக்குள்ளே பூநாகம் அப்படின்னு ஒரு பூ இருக்குதாங்களா. அந்த பூநாகம் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த பூநாகம் ஒரு விதமான மயக்க வரகின்ற வாசத்தை கொடுக்குமாங்க. அப்படி அந்த வாசம் வரும்போது அந்த நம்மளுடைய சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே குழம்பி போய் குழம்பிடுவாங்களாமாங்க. இந்த மாதிரி எப்படி அவங்க குழம்புவாங்க அப்படின்னு பார்த்தா, உதாரணத்துக்கு புகையிலை செடி எடுத்துக்கங்க. புகையிலை பார்க்கும்போது பச்சையாக இருக்கும்போது கம்பல்சரி அது வந்து எந்த ஒரு வாசமும் வராதுங்க. ஆனால் அந்த புகையில வந்து உலர்ந்து போய் காஞ்சி போய் இருக்கும்போது அதுலேருந்து ஒரு மனம் வரும். அந்த மனம் வந்து நம்மளை மயக்கடைகிற மாதிரி இருக்குங்க. அதுதான் உண்மை. அது மாதிரி இந்த பூ நாகத்தையும் அங்கே நிறைய அடர்த்தியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கிற எல்லா பகுதியுமே நிறைய வனப்பகுதியாக இருக்கிறதுனால எல்லாம் அந்த மரத்தில் இருக்கிற அந்த இலைகள்லாம் குதறி போய் கிடக்குமாங்க. 2 அடி உயரத்துக்கு வந்து அந்த இலை செடிகளே இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைன்னா இன்னொரு ரீசனாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே இருக்கிற புதை மணல்கள். புதை மணல்னால் நம்ம அடிக்கடி சினிமாவில் பார்த்துருப்போம், நிறைய சினிமாவில் நம்ம பார்த்துருப்போம் புதை மணல் குழி அப்படின்னு சொல்லி. அந்த பகுதி வடத்தியான பகுதியாக இருக்கிறதுனால இலைகள் நிறைய கொட்டி போயிருக்குது. அப்படி இலைகள் கொட்டி போயிருக்கிற இடத்துல புதை அந்த 2 அடிக்கு மேலே வந்து இலைகள் வந்து மூடி இருக்கிறதுனால அந்த நம்ம ஆள் நடமாட்டம் பகுதியில் நடந்து போகும்போது அந்த புதை மணல் நம்ம விழுந்துடுறோம். அப்படி ஒரு ரீசனும் அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, மூணாவதாக ஒரு ரீசன் சொல்கிறாங்க.
இது வந்து நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டதுன்னு சொல்லலாம். பழனியில் இருக்கிற போகர் வந்து, அதாவது போகர் வந்து பழனியில் நவபாச சிலையை ஒன்று உருவாக்கணும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரெண்டு வகையான நவபாச சிலைகளை உருவாக்குறதா சொல்கிறாங்க. அப்படி ஒரு சிலை அங்கே இருக்கும்போது இன்னொரு சிலை எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, இங்கே இந்த Berijam ஏரிக்கு பக்கத்தில் இருக்கிற பூம்பாறைன்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த பூம்பாறை கிராமத்தில் 2000 வருஷம் பழமையான முருகன் கோவில் ஒன்று இருக்குது. இந்த முருகன் கோயிலில் அந்த நவபாச சிலை இருக்கும் அப்படிங்கிறது அந்த பகுதியோட நம்பிக்கை. அதனால தான் இந்த காட்டுக்கு இவ்வளோ ஒரு பாதுகாப்பு வச்சுருக்கிறாங்க. இந்த நவபாச சிலைகளை யாரும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கட்டுக்கதை சொல்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் அங்கே இருக்கிற விஷயங்கள் மர்மங்களாக தான் இருக்குது. இந்த மாதிரி 3 விஷயங்கள் சொன்னாலும் அதுக்கப்புறம் இன்னும் அங்கே யாரும் போகலையா அப்படின்னு கேட்டால், சமீப காலத்தில் வந்து வனத்துறை சார்பாக வந்து போய் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அதாவது மூலிகை அங்கே இருக்கிற மரங்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்தவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பூநாகம் அப்படிங்கிற ஒரு பூலாம் இல்லை, ஆனால் அங்கே இருக்கிற அடர்த்தியான பகுதியில் அங்கேருந்து மரங்கள்லேருந்து கொட்டின இலை உதிர்வு தான் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காடு அடர்த்தி பகுதியாக இருக்கிறதுனால எப்பயுமே ஒரு இருட்டு அறையாக இருட்டு பகுதியாக தெரியுது. அந்த காலத்துலேயே வந்து பிரிட்டிஷ்காரங்க இந்த வந்து Kodaikanal ஐ சுற்றி இருக்கிற எல்லா சோலைகளையும் அழிச்சு தான் Kodaikanal நகரையே உருவாக்குனாங்க. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துலேயே அவங்க குறிப்பு ஒன்று எழுதி வச்சுருக்காங்க. Berijam ஏரிங்கிறது வந்து இயற்கையாக உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இயற்கையாக உருவான இடத்துல தான் இந்த மதிகெட்டான் சோலைன்னு ஒன்று இருக்குது. அப்போவே வந்து இது மர்மமான ஒரு பகுதி, அடர்த்தியான மர்மமான சோலை அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பும் எழுதி வச்சுருக்காங்க. ஓகே பாஸ், இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க மதிகெட்டான் சோலை எப்படிப்பட்ட பகுதி, அடர்த்தியான பகுதி, எப்படியான பகுதி, அதான் மர்மங்கள் எப்படி நிறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே பாஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுதான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் mystery info சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.